அயல் நாட்டு, அதுவும் வட மாநிலத்தவர்கள், நம்ம நாட்டு இந்தியாவுக்கு போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகள், எண்ணற்ற தியாகிகள் எல்லா மாநிலத்திலையும் இருக்கிறாங்க. ஆனா வடநாட்டில் இருக்க பேர் பூரா நம்மளோட பிள்ளைகளுக்கு வச்சிருக்காங்க. காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ், சிவாஜி, அம்பேத்கர், அத்தனை பேர் இந்த நாட்டில் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் எண்ணற்ற தியாகிகள். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை இந்த நாட்டுக்காக 40 ஆண்டு சிறைக்கு சென்றவர். தன் சொத்தையெல்லாம் வித்து கப்பல் வாங்கி வெள்ளக்காரனுக்காக கடைசியா மண்ணெண்ணெய் வித்து செத்தார். யாராவது பேர் வச்சிருக்கானா? நமது மருதிருவர்கள், மாமன்னர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார், பசும்பொன் ஐயா, கக்கன், காமராசர், எத்தனை பேர், கொடிகாத்த குமரன். அவருடைய மனைவி ராமாயி இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்பதான் இந்த 2098ல, 1998ல இறந்திருக்காங்க அந்த அம்மா. அவ்வளவு வயதாகி இளம் விதவை. மண்டையை உடைச்சிட்டேன் வெள்ளைக்காரன். விழுகிற போது உயிர் போற வரைக்கும் அந்த கொடிக்க விடல, தேசிய கொடிய. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று சொல்லிக் கொண்டு இந்த நாட்டுக்கு பாடுபட்டவர்கள் எல்லாம் விட்டுட்டோம். 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவங்களை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு திர்றான். நமக்கு இன்னும் பெரிய இல்லை, நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரவணை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். நினைச்சு பார்த்தா வேதனையா இருக்கு. சிந்தித்து பாருங்கள், யார் வேறையாவது வடநாட்டுல காண முடியுமா? நம்ம தமிழ் பெரியோர்களுடைய பேரை அவங்க எல்லாம் வைக்கல, நீங்க ஏன் வச்சீங்க? எங்க இருக்கு?